ஜீசஸ் ஜீசஸ் நாமத்தை சொல்லுங்க. ஜீசஸ் சொல்லுங்க. ஜி thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஏசையா ஏசையா அந்த நாமத்தை சொல்லும் போதே உங்களுக்கு அற்புதம். சையா ஏசையா இன்னும் சொல்லுங்க. ஏ thank you அப்பா. அங்கிருந்தாலும் அற்புதம் செய்யுங்க. அவ்வளவுதான். இந்த நாமம், அந்த நாமம் உங்களை ஆசீர்வதிக்கும். ஜீசஸ் அவர் காண்கிறார் என்பதை சொல்லி நான் உங்களை ஆசீர்வதிச்சு அனுப்ப விரும்புகிறேன். உற்சாகமாக இருக்கிறீங்களா?
ஆமென்.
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 உங்களுடைய தாகத்துக்கு ஏற்ப உங்களுக்கு ஜீவ தண்ணி உண்டு.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
சந்தோஷம் உங்களை பார்க்கறதுல. 3 இடத்துல thank you அப்பா, thank you அப்பா. அந்த மார்க்கு 6:48 அந்த சம்பவம் 6:48 வாசி.
அப்பொழுது காற்று அவர்களுக்கு எதிராயிருந்தபடியினால் அவர்கள் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை அவர் கண்டு
கண்டு அந்த இடத்த மட்டும் ஆழமா ஆண்டவர் வலி கண்டு எதை காண்கிறார்? எதிர்காற்று முதலிருந்து வாசி.
காற்று அவர்களுக்கு
எதிராயிருந்தது. சொல்லுங்க, எதிராயிருந்தது.
எதிராயிருந்தது.
உங்களுக்கு எதிராக இருக்கிறாங்களா? எதிர்த்த வீட்டுக்காரங்க அல்லது பக்கத்து வீட்டுக்காரங்க எதிராக இருக்கிறாங்களா? அல்லது கணவனே எதிராக இருக்கிறாரா? மனைவியே எதிராக இருக்கிறாளா? ஒவ்வொரு நாளும் நீங்க எதிர்காத்த பார்க்குறீங்களா? எதிராக எதிராய் இருந்தது, எதிராய் இருந்தது, கலங்காதீங்க.
எதிராய் இருந்தபடியினால். ஆமென். எதிராயிருந்தது. ஆமென்.
அவர்கள் வருத்தப்படுகிறதை அவர் கண்டா.
ஆமென்.
உங்க வாழ்க்கையில எல்லாம் எதிராக இருக்கிறதை, அதனால உங்களுக்கு வருத்தம், டெய்லி வேதனை.
ஆமென். ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, அதை காண்கிறார், அதை கண்டார்.
காண்கிறார், கண்டார், காண்கிறார், எதிராயிருக்கிற அதனால் வருத்தப்படுகிறார், காண்கிறார்.
கைதட்டுங்க. எதிராக இருக்கிற அதனால வருத்தப்படுகிறத காண்கிறார். எதிரிகள் உங்களுக்கு அதிகமா இருக்கிறாங்களா? எதிர் சக்தி அதிகமா இருக்கா? பொல்லாதாவி அதிகமா எதிரானவர்களை கொண்டு வருகிறாரா? வருத்தம் அதிகமா இருக்கா? உங்களைத்தான் கர்த்தர் பார்க்கிறார்.
ஆமென்.
கைதட்டி ஆமென் சொல்லுங்க.
ஆமென், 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 ஆமென்.
ஆமென், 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 ஆமென்.
அவர்கள் வருத்தப்படுகிறதை அவர் காண்கிறார்.
வருத்தப்படுகிறதை அவர் காண்கிறார்.
அவர் மலை மேலே ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். இவர்கள் கடல்ல வருத்தப்படுகிறார்கள். இந்த பொல்லாத உலகத்துல வருத்தம் அதிகமா இருக்கிறதா? கர்த்தர் என்னை காண்கிறார் என்றவங்க கைதட்டி ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம்.
கர்த்தர் என்னை காண்கிறார். என் எதிரான சூழ்நிலையில் நான் வருத்தப்படுகிற என்னை காண்கிறார். என் குடும்பத்தில் இருக்கிற எதிரான சூழ்நிலையில் நான் வருத்தப்படுகிற என்னை காண்கிறார். அவர் என்னை காண்கிறார்.
அவரால் தாங்க முடியல. ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறவர் கடைசியா அவர்களை போய் அவர்களிடம் வருவதற்கு படகை தேடுகிறார். ஒரு படகு இல்லை கடற்கரை ஓரத்துல, கடல்ல நடந்தே வருகிறார்.
ஆமென்,
இந்த உலகத்துல முதல் சம்பவம் அங்கேதான் நடக்குது.
ஆமென்.
கடல்ல நடக்கிற சம்பவத்துக்காக கைதட்டுங்க.
அப்பா, கண்ணீரை காண்பதால கடல்ல நடக்கிறாரு, நடக்கிறாரு.
கண்ணீரை காண்கிறதுனால கடல்ல நடக்கிறாரு, நடக்கிறாரு. உன் மேல உள்ள அக்கறையில தடைகளை தாண்டி வருகிறா, உன்னை தேடி வருகிறா.
அக்கறையில தடைகளை தாண்டி வருகிறார், தேடி வருகிறார்.
வரும்போதே அவர் சொல்லுகிறார், பயப்படாதே இங்க.
பயப்படாதீங்கள்,
கடல்ல நடந்துகிட்டே வரும்போது இவங்க கலங்குறாங்க, பயப்படாதே இங்க.
பயப்படாதீங்கள்,
புயல் காற்று எதிரா இருக்கா, புயல் காற்று எதிரா இருக்கா, பயப்படாதே இங்க
பயப்படாதீங்கள்.
என்று படகில் ஏறி அமர்ந்தான்.
ஆமென்.
இந்த இதயத்தை படகுகள் தான். இதயத்தில் கை வச்சு சொல்லுங்க, என் இதய படகில் இயேசு ஏறி அமர்ந்து விட்டார், அமர்ந்து விட்டார்.
என் இதய படகில் இயேசு ஏறி அமர்ந்து விட்டார், அமர்ந்து விட்டார்.
அவர் அமர்ந்ததால புயல் அமர்ந்தது, புயல் அமர்ந்தது, புயல் அமர்ந்தது.
அவர் அமர்ந்ததால புயல் அமர்ந்தது, புயல் அமர்ந்தது, புயல் அமர்ந்தது.
எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்?
ஆமென். இயேசு என் இதயத்தில் வந்து அமர்ந்ததால என் புயல் அமர்ந்தது, என் புயல் அமர்ந்தது, காற்று அமர்ந்தது, புயல் அமர்ந்தது, கொந்தளிப்பு அமர்ந்தது.
ஆமென், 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 ஆமென்.
இயேசு.
இன்றைக்கு இயேசு உங்க வாழ்க்கை படகில் அமர்கிறார்.
ஆமென்,
உங்களை தேடி வந்து பயப்படாத, பயப்படாத, இதோ நான் வந்திருக்கிறேன், உன் இதய படகில் இடங்கொடு, நான் அமர்வேன்.
ஆமென்.
அப்படி அமர்ந்து புயல் காற்றை அமர்த்தினார்.
அமர்த்தினார்.
படகில் அமர்ந்து புயல் காற்றை அமர்த்தினார்.
படகில் அமர்ந்து புயல் காற்றை அமர்த்தினார்.
அப்படியே கட்டளை கொடு, எல்லா புயல் காற்றும்
எல்லா புயல் காற்றும் இயேசுவின் நாமத்தில் அமர்ந்து போ, அமர்ந்து போ இயேசுவின் நாமத்தில்.
அமர்ந்து போ. நீ அழ வேண்டா, அழ வேண்டா, அதிசயம் செய்திடுவா. நீ அழ வேண்டா, அழ வேண்டா, அதிசயம் செய்திடுவார். உன்னை காண்கிறா, உன் கண்ணீர் துடைக்கிறா, உன்னை எதிர்காற்றோடு போராட்டமா உன்னை காண்கிறா. எதிர்காற்றோடு போராட்டமா உன்னை காண்கிறா. உன் படகில் ஏறுகிறா, அமைதி தருகி. அமைதி அமைதி அமைதி. படகில் அமைதி தருகிறா. நீ அழ வேண்டா ஜீசஸ் டா, அதிசயம் செய்திடுவா. அழவே. Thank you அப்பா, thank you அப்பா. அதிசயம் செய்திடுவீங்க.
அழ
Thank you அப்பா, thank you அப்பா. அதிசயம்
அதிசயம் செய்திடுவார்.
ஒன்று சொல்ல முடியும், நீங்க இப்படி இருக்கிறது போல இருக்க போறதில்ல.
ஆமென்.
சொல்லுங்க, அப்படி கையை உயர்த்தி காட்டிங்கன்னா ஒரு உயர்வு உண்டு.
உயர்வு உண்டு.
இயேசு உள்ள வர்றதுனால.
இயேசு உள்ள வர்றதுனால உள்ள வந்துட்டாரு, ஏறிட்டாரு,
உள்ள வந்துட்டாரா? படகுல ஏறிட்டாரா? புயலை அமர்த்துகிறது மட்டும் இல்ல, உங்களை உயரத்துக்கு கொண்டு போவா.
உயரத்துக்கு கொண்டு போவார்.
இப்ப இருக்கிறதை விட 1000 மடங்கு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இப்போது இருக்கிறதை விட 1000 மடங்கு
கை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். Jesus Jesus.
Jesus, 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 Jesus.
Thank you அப்பா. அவர் என்னை காண்கிறவர். சொல்லுங்க, ஒரு நாளும் மறந்துடாதீங்க.
காண்கிறவர்.
அவருடைய கண்கள் உங்க மேல இருக்கு.
ஆமென்.
நீதிமான்கள் மேல் கர்த்தர் கண் நோக்கமா இருக்காரு.
கண்ணோக்கமாய். ஆமென்.
உங்களை மேல் கண் இருக்கு.
ஆமென்.
நீ அவருக்கு ஆமென். விலையேற பெற்றவள். அவர் கண் பார்வையில் நீங்க விலையேற பெற்றவர்கள். சரி, இப்ப இன்னொரு படகை பார்க்க போறோம். லூக்கா 5ஆம் அதிகாரத்துல அந்த கடற்கரை ஓரமா ஜீசஸ் போய் கொண்டிருக்கிறாரு. ரெண்டு படகை பார்க்கிறாரு. இந்த ரெண்டு படகுலையும் ஒன்றும் இல்லை, எம்டி படகா பார்க்கிறார். மனம் இறங்குகிறா.
ஆமென்.
உங்க வாழ்க்கை எம்டியா இருக்கா? இரவெல்லாம் சம்பாதிச்சு, இரவெல்லாம் உழைத்து, மீன்கள் பிடித்து ஒரு மீனும் அகப்படலேன்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிற குடும்பங்களே, நான் உழைச்சு உழைச்சு கடனாயிட்டேன்னு சொல்றீங்களா? நான் எவ்வளவு சம்பாதிச்சாலும் தங்க மாட்டேங்குது, ஒத்த பையில போட்ட காசா போகுது, என்னால் கடனை தாங்க முடியல என்று கலங்கி இருக்கிறீங்களா? அப்படித்தான் பேதுரு வலையை அலசிட்டு இருக்கிற போதே கண்ணீரோடு அலசிட்டு இருக்கிறார். நான் வீட்டுக்கு என்ன கொண்டு போவேன்? ஒரு மீன் இல்லையே, நான் வீட்டுக்கு என்ன கொண்டு போவேன் என்று கலங்கி அவர் வலையை அலசி கொண்டிருக்கிற போதான் வசனம் என்ன சொல்லுது? கடற்கரையில் நின்ற
அந்த இரண்டு படகுகளை கண்டார்.
கண்டார்.
மீன் பிடிக்கிறவர் காண்கிறார்,
காண்கிறாரா? அந்த படகுகளை காண்கிறார். கண்டா, உன்னை காண்கிறார், காண்கிறார், காண்கிறார்.
கண்டார், காண்கிறார், காண்கிறார்,
கைதட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
காண்கிறார்.
ஜீசஸ்.
Jesus, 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 Jesus.
கடன் தொல்லையால் கதறுகின்ற உன்னை காண்கிறார். கடன் தொல்லையால் கதறுகின்ற உன்னை காண்கிறார். உடனிருந்து நடத்திடுவார், ஒருபோதும் கைவிடா. எத்தனை பேர் நம்புறீங்க? உடனிருந்து ஒருபோதும் கைவிடா. நீ அழ வேண்டாம், நீ அழ வேண்டா. ஜீசஸ் அதிசயம் செய்திடுவா. சொல்லுங்க நீ. ஆமென், ஆமென், ஆமென்.
செய்திடுவார்.
உன்னை காண்கிறார்.
நீ துடைக்கிறார்.
ஒரு சில பேர் இந்த கடனால தற்கொலை பண்ணி செத்துடலாமான்னு இருக்கீங்க. தாங்க முடியல ஐயா, செத்துடலாம் நினைக்கிறியா? வேண்டாம், உன்னை காப்பாற்ற ஒருவர் இருக்கிறார். இந்த சாரிபாத் விதவை சொன்னாரு, நான் சாக போறேயா, எங்களுக்கு வேற ஒன்றும் இல்லையா, இன்னைக்கு ஒருவேளை சாப்பாடு தான் இருக்கு, நாங்கள் சாக போகிறோம், நான் என் பிள்ளையும் பாருங்க, அவளால் பிள்ளைய வேற சேர்த்து சாக போகிறேன். அப்படித்தான் சில பேர் நினைக்கிறீங்க, செத்துடலாமான்னு. அடிக்கடி ஆவியா தீ ஆவியா உங்களை தூண்டுது, செத்துடு, ஏன் இந்த கஷ்டம், ஒரு கஷ்டமும் இல்லை, செத்துட்டா போதுன்றான். பொல்லாத ஆவி நரகத்துக்கு கொண்டு போக வழி சாக, தற்கொலைய. ஆனால் கலங்காத. எலியா சொல்றார், ஏய் என்கிட்ட கொண்டு வா, என்னண்டை கொண்டு வா, உன் பிரச்சனைய, அந்த மாவை கொண்டு வா, இருக்கிற எண்ணெயை கொண்டு வா, நான் ஆசீர்வதிக்கிறேன், நான் ஆசீர்வதிக்கிறேன், அது பெருகும், நான் ஆசீர்வதிக்கிறேன்.
பெருகும்.
இந்த கொஞ்சத்தை கொண்டா, அந்த ஒருவேளை மாவை கொண்டா, அந்த ஒருவேளை எண்ணெயை கொண்டா, என் கையில கொண்டா, நான் ஆசீர்வதிக்கிறேன், நான் ஆசீர்வதிக்கிறேன்.
ஆசீர்வதிக்கிறேன்.
அது பெருகும், அது பெருகும், அது பெருகும், அது உனக்கு பெருகும்.
பெருகும், அது பெருகும், பெருகும், பெருகும்.
கடைசி வர மாவு குறையல, எண்ணெய் குறை, எண்ணெயும் மாவோ அப்படி செய்வாரா?
ஆமென். குறையல.
கைதட்டி ஆமென்னு சொல்லுங்க.
செய்வா. என் வீட்டுல எண்ணெய் மாவும் குறையாது. நான் என் வாழ்க்கையை அவர்கிட்ட கொடுக்கிறேன், அது குறையாது, அது பெருகும். என் வாழ்க்கை பெருகும்.
அப்படித்தான் ஜீசஸ் 5 அப்பந்தான் இருக்குன்னு சொல்லி சீடர்கள் சொல்றாங்க. இவங்க 5000த்துக்கு மேல ஆண்களே 5000, பெண்கள் 5000 இருப்பாங்க. இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு கொஞ்சம் தான், இந்த குடும்பத்துக்கு இன்னைக்கு தேவை கொஞ்சம் தான் சொல்லி கலங்கி இருக்கிற மகனே, ஜீசஸ் சொல்றாரு, என்கிட்ட கொண்டு வாயா, அந்த 5 கொண்டா, அஞ்சாம கொண்டா, அந்த 5 கொண்டா, கொஞ்சத்தை கண்டு கலங்காத, கொடுப்போர் உண்டு கொண்டாடு.
ஆமென்.
ஜீசஸ்.
Jesus, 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 Jesus.
ஆமென். இயேசு வந்த அந்த கொஞ்சத்தை கொண்டாங்க. Thank you அப்பா. எனக்கு நிச்சயம் இருக்கு, இயேசு வந்தாலே உங்க கடன் மறையுது, கடன் நீங்குது, ஒரு பெருக்கம் உண்டாகுது.
ஆமென். ஆமென். ஆமென்.
அதனாலதான் கோலும் தடியுமாக பிழைக்க சென்ற யாக்கோபை பெருகச் செய்தீர் பெருங்கூட்டமா. பெருகச் செய்தாரா? கோலு பிழைக்கச் சென்ற யாக்கோபை பெருகச் செய்தீர் பெருங்கூட்டமா. உம்மாலாகும், உம்மாலாகும் எல்லாம். கொஞ்சமா கொஞ்சமாவு இல்ல இல்ல சொல்லுங்க, ஆகாதது எதுவும் இல்ல, உம்மாலாகாதது. ஜீச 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 ஜீச. இப்படி கையை வைத்து சொல்லுங்க, அகிலம் அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகிறீர். அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகிறீர். ஆகாதது உம்மாலாகும் சொல்லுங்க, ஆகா உம்மாலாகும் சொல்லுங்க. ஆமென். இந்த பேதுரு செய்த காரியம் சொல்றாரு, ஏ அழுது கொண்டிருக்கிறாயா, ஒண்ணுமே இல்லையா, உன் படகை எனக்கு கொடு. கேட்டாரா?
ஆமென்.
அந்த ஒரு படகில் ஒன்றில் அவர் ஏறினார். அவ்வளவுதான், அற்புதம் நடந்தது.
ஆமென்.
படகில் ஏறினார்.
படகில் ஏறினார், ஏறுகிறார்.
உன் இதய படகில் ஏறுகிறா. ஏறி வந்துட்டாரா?
ஆமென்.
நெஞ்சில கை வச்சுருவாங்க, என் படகில் ஏறி வந்து விட்டா,
என் படகில் இயேசு ஏறி வந்துவிட்டார், எனக்குள் வந்துவிட்டார்.
எனக்குள் வந்து விட்டா. அவ்வளவுதான். அவர் போதகம் செய்தார் என்று பேதுரு படகில் நின்று அமர்ந்து போதகம் செய்தார். என்ன போதகம் செய்தார்னு எழுதப்படலை. ஒருவேளை அவர் சொல்லியிருக்கணும், பேதுரு பயப்படாத, ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிறியா? அகில உலகத்தை படைத்த நான் வந்திருக்கிறேன், என்னால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
ஆமென்.
நான் உன்னை வாழ வைப்பேன். நீ எனக்கு இடம் கொடுத்தா இல்லை, உன் இதயத்தில் நீ இடம் கொடுத்திருக்கிற, நான் உன்னை வாழ வைப்பேன், நான் உன்னை வாழ வைப்பேன். கைதட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஜீசஸ்
Jesus, Jesus, Jesus.
வாழ வச்சாரா? எப்படி கிடைத்தது மீன்? இரவெல்லாம் ஒரு மீன் இல்லை. ஆனா இயேசு சொன்னபடி அடுத்து வலை, அதே வலைதான்.
அதே வலை தான். அந்த வலையில தான் ஒரு மீன் அகப்படலை. ஒருவேளை உனக்கு அதே வேலையா இருக்கலாம், அதே வேலையில தான் உனக்கு அதிசயம் நடக்க போகுது.
ஆமென்.
அதே வேலை தான், ஆனா அதுல உனக்கு ப்ரொமோஷன் வரப்போ இந்த இயேசு உனக்குள்ள வந்திருக்கிறாரு.
தேவன. ஆமென்.
நீ அதே வேலை தான் செய்யறா, ஆனா அதே வலையால தான் அவனுக்கு அற்புதம் நடந்தது.
ஆமென். ஆமென்.
அதே வேலையால உனக்கு அற்புதம் நடக்கும்.
ஆமென்.
கைதட்டி ஆமென் சொல்லுங்க.
ஆமென். Jesus, Jesus, Jesus,
ஆமென்.
Jesus.
இயேசு உள்ள வந்ததுனால நீ செய்கிற வேலை அதிக பலனை கொண்டு வரும்.
ஆமென்.
இதுவரை கிடைக்காத பணம் அந்த வேலையில வரும். நான் நம்பி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென். ஆமென்.
காரணம், இயேசு உள்ள வந்திருக்கிறாரு.
ஆமென்.
இவர் பெருக செய்கிறவர்.
ஆமென்.
எந்த அளவுக்கு என்றால் வலைகள் கிழியத்தக்க, படகு அமிழத்தக்க, கூட்டாளிக்கு கொடுக்கத்தக்க மீன்கள் காண்போம். வலைகள் கிழியத்தக்க,
அமிலத்தக்க
கூட்டாளிக்கு கொடுக்கத்தக்க மீன்கள் காண்போம். ஒரு மனமாய் உற்சாகமா வலைகள் வீசுவோ, ஊரெங்கும் நாடெங்கும் நற்செய்தி சொல்வோ.
ஒரு மனமாய் உற்சாகம் வலைகள் வீசுவோம், ஊரெங்கும் நாடெங்கும் நற்செய்தி சொல்வோம்.
Thank you அப்பா, thank you அப்பா. ஆழ கடலிலே மீன் பிடிப்போம் ஆழ. Thank you அப்பா.
கடலிலே அதிகமாய் மீன் பிடிப்போம்.
இயேசுதான் ரட்சகர், இயேசுதான்.
உலகின் மீட்பர்
அப்படி சொல்லுங்க பார்க்கலாம். இயேசுதான்
ரட்சகர் இயேசுதான் உலகின் மீட்பர். நம் தேசம்
அறியணுமே, சொல்லணுமே, நம் தேசம் அறியணுமே,
நாவுகள் நாவுகள் சொல்லணுமே,
இயேசுதான் ரட்சகர் என்று. ஆமென். இயேசுதான் ரட்சகர் என்று. கடைசியா ஒரு காரியம், லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் ஒரு மனிதன், அவன் பேரு சகேயு. அதிகமாய் நமக்கு தெரிந்த சம்பவம் தான். அந்த மகன் அந்த 19ஆம் அதிகாரம் ஆரம்பத்திலே அவரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. He was very rich. அவன் பணக்காரராக இருந்தார், ஒரு பெரிய பதவியில் இருந்தார்.
ஆமென்.
ஆனால் பணமும் பதவியும் மனிதனுக்கு சமாதானம் கொடுப்பதில்லை.
அவருக்கு சமாதானம் இல்லை. காரணம் அவருடைய பாவங்கள், செய்த தவறுகள், அக்கிரமங்கள், வாங்கிய லஞ்சங்கள், தூங்க விடலை, நிம்மதி இல்லை. பவர் இருக்கு, பணம் இருக்கு, ஆனா தூக்கம் இல்லை. எப்படி இருக்கும் பாரு, தூங்க விடலை. வாங்கிய லஞ்ச பணம், ஜனங்களை வஞ்சித்த காரியம், தூங்க விடலை. நல்ல வேளை இயேசு எப்படிப்பட்டவரோன்னு தேடி வர்றாரு. கை தட்டுங்க. இயேசு எப்படிப்பட்டவரோ, என்னை தூங்க வைப்பாரா?
இயேசு எப்படிப்பட்டவரோ தூங்க வைப்பாரா?
எனக்கு இரவெல்லாம் தூக்கம் இல்லையே. அப்படித்தான் இயேசுவை பார்க்க வந்தா பார்க்க முடியலன்னு சொல்லி மரத்தில் ஏறி அமர்ந்து இயேசு வெளியே வந்தா பார்த்தா போதும் எனக்கு அற்புதம் நடக்கும்னு சொல்லித்தான். 5ஆம் வசனம் சொல்லுது, இயேசு அந்த இடத்திற்கு
அவனை கண்டு இயேசு அந்த இடத்தில் வந்தபோது அண்ணார்ந்து பார்த்து அவனை கண்டு, சகேயுவே, நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும்.
வந்தபோது அண்ணாந்து பார்த்து கண்டு, சகேயுவே நீ வா, உன் வீட்டுக்கு நான் வர்றேன், உன் வீட்டுக்கு நான் வர்றேன், சகேயு வா, இறங்கு, மரத்தை விடு, என் கரத்தை பிடி, இதுவரை பிடித்திருந்த மரத்தை விடு, என் கரத்தை பிடி, வா, நான் உன்னை தூங்க வைக்கிறேன், நான் உன்னை வாழ வைப்பேன், வா.
ஆமென். வீட்டில் தங்க வேண்டும். சகேயு வா, இறங்கு, மரத்தை விடு, என் கரத்தை பிடி, இதுவரை பிடித்திருந்த மரத்தை விடு, கரத்தை பிடி, வா, நான் உன்னை தூங்க வைக்கிறேன், வாழ வைப்பேன், வா.
சகேயு, பதவி வாழ வைக்கல, உன் பணம் வாழ வைக்கல, நான் உன்னை வாழ வைப்பேன்.
சகேயு, பதவி வாழ வைக்கல, பணம் வாழ வைக்கல, நான் உன்னை வாழ வைப்பேன்.
கை தட்டாம சொல்லுங்க பார்க்கலாம்.
ஜீசஸ் வாழ வைக்கிற ஜீசஸ், ஜீசஸ், ஜீசஸ்.
பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அதையே அப்பாவிடம் சொல்லி அறிக்கை செய்து இனி செய்ய மாட்டப்பான்னு சொன்ன போதும், அப்பா இனி செய்ய மாட்டேன், சாரிப்பான்னு சொன்ன போதும், சிம்பிள் கன்ஃபெஷன், சாரிப்பா நான் தெரியாம செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது வாழ்வு வருது.
விட்டு விடுகிறவன். ஆமென்.
இதில் என்ன ஆச்சரியம்னா, சகேயுவை பார்த்து அவர் சொல்லலை, நீ பாவின்னு சொல்லலை. அப்படித்தான் நம்மை பார்த்து அவர் பாவின்னு சொல்ல மாட்டார், பாவின்னு சொல்ல மாட்டார்.
ஆமென். சொல்ல மாட்டேன்.
என் மகளேன்னு கூப்பிடுறார், மகனேன்னு கூப்பிட்டுறாரு. ஆனால் அவருக்கு ஒரே ஒரு ஆசைதான், நான் உன் வீட்டில் தங்கணும், நெஞ்சில் கை வச்சு உன் இதய வீட்டில் தங்கணும், உன் இதய படகுல தங்கணும், இடங்கொடுன்னு சொல்கிறார்.
ஆமென். என் இதய வீட்டுல தங்கணும், இதய படகுல தங்கணும், இடம் கொடு.
அவன் எழுதப்பட்டிருக்கிறது, அவன் சந்தோஷமாய் கையை பிடிச்சு கூட்டிட்டு போறான்.
ஆமென்.
Jesus
Jesus, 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 Jesus.
தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா. எவ்வளோ அன்பான தகப்பன் பார். சுற்றி இருக்கிறவங்களாம் பாவி பாவின்னு லஞ்ச பேர் வழின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஜீசஸ் மட்டும் சகேயு வாப்பா அப்படித்தான் உங்களை பார்க்குறார். என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். வீட்டுக்குள்ளே போனார், அவ்வளோதான். சொல்கிறான், இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், இனி நான் தப்பு செய்ய மாட்டேன்.
Amen.
அதுதான் ஜீசஸ்.
Amen.
ரெண்டு செய்கிறார். உள்ள வந்து பாவத்தை மன்னிக்கிறாரு. அவன் செய்த பாவத்தை மன்னிக்கிறாரா?
Amen.
அதனாலதான் வீட்டுக்குள்ளே போறாரு. அந்த மன்னிப்பு வந்த உடனே அவன் சொல்றான், இனி நான் செய்ய மாட்டேன்.
Amen.
பாவத்தை மன்னிக்கிறது மட்டுமல்ல, இனி அதை செய்யாமல் இருக்க நமக்கு பலன் கொடுக்கிறார். கைதட்டி பலன் கொடுக்கிறார், சக்தி கொடுக்கிறார்.
Amen. பலன் கொடுக்கிறார், சக்தி கொடுக்கிறார்,
அதனாலதான் பரிசுத்தமாய் வாழ பலன் கொடுக்கிறார்னு கைதட்டுங்க பார்க்கலாம்.
பரிசுத்தமாய் வாழ பலன் கொடுக்கிறார். பாவத்தை மன்னிக்கிறார். பரிசுத்தமாய் வாழ பலன் கொடுக்கிறார். பாவத்தை மன்னிக்கிறார். பரிசுத்தமாய் வாழ பலன் கொடுக்கிறார்.
உன்னால துணிகரமா தப்பு செய்ய முடியாது.
ஆமென்.
உள்ள வந்தவர் தப்பு செய்ய விட மாட்டாரு.
ஆமென்.
ஒருவேளை தெரியாம விழுந்தாலும் உன்னை தூக்கிடுவாரு, உன்னை தூக்கிடுவாரு.
ஆமென்.
ஏன்னா அவர் கூட இருக்கிறாரு, கூட இருக்கிறாரு.
தூக்கிடுவாரு. கூட இருக்கிறாரு, கூட இருக்கிறாரு.
ரெண்டு அடி அடிச்சாவது சொல்லுவார், இனி செய்யாதேன்னு தான் அடிப்பாரு. அடிச்சாலும் என்ன சொல்லுவார்? இனி இத செய்யாத, செய்யாத.
செய்யாத, செய்யாத, செய்யாத.
ஒரு தாய் அடிப்பால மகனை, செய்வியா? அடிச்சிருந்து சாக்லேட்டை கொடுத்து உட்கார வச்சு சரா இர்றா. அது போலதான் தகப்பன், தகப்பன் நம்மை மன்னிக்கிற தகப்பன்.
ஆமென்.
அல்லேலூயா. அப்பதான் சொல்றாரு, இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்துருச்சு.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஜீசஸ்.
Jesus, Jesus, Jesus.
இதுதான் மிகப்பெரிய அதிசயம் என் வாழ்க்கையில, என் பிள்ளைங்க வாழ்க்கையில. இயேசு உள்ள வந்து பாவத்தை மன்னிச்சு பரிசுத்தமாய் வாழ பலன் கொடுத்து, பரலோகத்தில் எனது பெயர் எழுதிவிட்டார் என் இயேசு, பரலோகத்தில் எனது பெயர்.
ஆமென்.
என் வாழ்வின் நோக்கமெல்லாம்
இயேசுவுக்கா
வாழ்வதுதான். என் வாழ்வில் நோக்கமெல்லாம்
இயேசுவுக்கா வாழ்வதுதான்.
சொல்லுங்க, இயேசுதான்,
இரட்சகர்
இயேசுதான் ராஜா.
ராஜா என் இரட்சகர் இயேசுதான் என் ராஜா.
சர்வ வல்லவர் என் சொந்தமானா.
சாவை வென்றவர் என் ஜீவனானார். சர்வ வல்லவர் என் எஜமானன். சாவை வென்றவர் என் மணவா
கடைசியா ஒரு விச, இயேசுதான்.
இரட்சகர்
வா வா வா, ஜீசஸ் ஜீசஸ்.
ராஜா இயேசுதான் என் ராஜா.